Hi friends, welcome back to Aaryan Gururaj channel. Monday to Friday நம்ம செம்ம பிஸியாக இருப்போங்க. நம்ம டெய்லி ரொட்டீன் போயிட்டே இருக்கும். ஸ்கூல் ஒர்க், ஆஃபீஸ் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு சைடு இருக்கும். இதெல்லாம் முடிச்சுட்டு சாட்டர்டே சண்டே செம்ம லேசியாக ரெஸ்ட் எடுக்கலாம், தூங்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் போடுவோம். நம்ம என்னதான் நினைச்சாலும் ஆனால் நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். சடனாக ஒரு பிளானை போடுவோம், அங்கேருந்து நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுவோம். அதே தாங்க இங்கேயும் நடந்துச்சு. நாங்கள் சாட்டர்டே நைட் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கிற மோட்ல தான் இருந்தோம். பட் சாட்டர்டே நைட் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம பிளான் போட்டோம். காலையில 6 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டோங்க, கிளம்பியாச்சு. நம்ம எங்க வந்திருக்கோம்னு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, செம்ம மெமரபிள்.
hogenakkal தங்களை வரவேற்கிறது.
வரவே
குருராஜ், எங்க வந்திருக்கீங்க இந்த வெயில்ல?
தண்ணீரடா.
ஆரியன், நாங்க வந்து hogenakkal வந்திருக்கோம்.
hogenakkal வந்திருக்கீங்களா? இந்த வெயில்ல என்ன பண்ண போறீங்க?
நாங்க மசாஜ் பண்ணிட்டு குளிக்க போறோம்.
இப்ப என்ன பண்ண போறோம்?
இப்போ வந்து போய் மீன் எடுத்து சமைக்க கொடுத்துட்டு போயிட்டு மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு வந்து மீன் சாப்பிட்டு நெக்ஸ்ட் வீட்டுக்கு போக போறோம்.
போட்டிங் போலையா?
போட்டிங் போகணுமா வெயில்ல?
போகணுமா?
வேணாம் வேணாம் வேணாம், ரொம்ப வெயிலா இருக்கு.
ஆமா சார் கருத்துருவாரு.
ஆமா,
இங்க வேற, அதுக்கு தான் நாங்க கொடையே வச்சுக்கோம்.
அவன் ஃபாரின்ல இருந்து வந்திருக்காள், அதனால அப்படி கருத்து.
ஆமா ஆமா,
பாறை கொஞ்சம் டேஸ்டாவும் இருக்கணும், பாறை டேஸ்ட் வராது.
அவங்க யாரும் இல்ல, இவங்களோட ஃப்ரெண்டு தான். இது வாழை மீன்.
கெளுத்தி வாழை மீன்லாம் எனக்கு தெரியுது. சரி ஓகே, அக்காவுக்கு ஒரு பைக் போட்டு விட்டு வீடியோ எடுத்துருங்க, யூடியூப்ல போட்டு விட்டுறலாம்.
சரி, இருக்கு, ரோகு இருக்குது, பாப்லேட் இருக்கு, ஆறாள் எல்லா மீனும் நல்லா இருக்கும் டேஸ்ட். நீங்க இப்ப எது சமைச்சு தர போறீங்க? நீங்க எது வாங்கி கொடுத்தாலும் சமைப்பாங்க. நம்ம சமைக்கிறதுல தான் இருக்கு. நாங்க எது வாங்கி கொடுத்தாலும் நல்லா சமைப்பாங்க. என்ன ஃபிஷ் வேணும் ஆரியனுக்கு? அந்த ஃபிஷ் வேணுமா?
பெருசா டேஸ்ட்.
இதுதான் வேணுமா? நீ சாப்பிட்டுருவியா? கட்லா மீடியம் சைஸ்ல இருக்குது.
சாப்பிடுவியா நீ?
எத்தனை கடை இருக்குது?
எவ்வளோ சமைக்கலாம்? சமைக்கிறதுக்கு எவ்வளோ சொல்லலாம்?
நான் சொல்லுங்க.
போடுக்கா?
இல்ல, இப்ப இதே போட்டுக்கிறேன், பிளாக் போட்டுக்கிறேன்.
ஆஹா, அது போட்டா எப்படி காலில் மசாஜ் பண்ணுவாங்க?
குரு சென்சரா எடுக்கலாமா மசாஜ் பண்றத?
லூஸ் மாதிரி பேசுறாங்க.
அப்புறம் ஆரியன் இங்க பாரு, குரங்கு பாரு, குரங்கு, மங்கி கூப்பிடு, மங்கி கூப்பிடு, கூப்பிடு, மங்கி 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 போயிட்டாண்டா போயிட்டாண்டா, நீ வராண்டா வராண்டா. இங்க ஒருத்தன் உட்கார்ந்துருக்கான் பாரு,
புடிங்கிட்டு போயிடும்.
கேப்ப புடுங்கிட்டு போயிரும். ஆரியன் கேப் புடுங்கிட்டு போயிரும்.
ஆரியன் அப்பாவை அடிக்கலாமா?
அடிக்கவே தேவையில்ல, அவங்களே அடிக்குவாங்க, அவங்களே அடிக்குவாங்க, நம்ம அடிக்கவே தேவையில்ல.
அப்பாவை அடிக்கலாமா?
மங்கி, இப்ப நாங்க மசாஜ் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம். சீ ஃபுட் வந்து அங்க சமைக்க கொடுத்துருக்கோம். இப்ப போய் நம்ம சாப்பிடலாம். நீங்களும் வாங்க, எங்க கூட போலாம். Come let's go. ஓகேவா? ஓகேவா? அரேன் போலாமா? ஓகேவா தங்கம்? அது வாழை மிதிச்சிட்டா ஓ அப்படின்னு.
இந்த பாக்ஸ் ஓகேவா? இந்த பாக்ஸ் ஓகேவா? சாப்பிட உட்கார்ந்து இருக்கோம்.
அப்பாடா. இப்போ வந்து அக்கா கடையில வந்து ஃபிஷ் ஃப்ரை கொடுத்துட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு உட்காந்துருக்கோம். வெயிட்டிங். ரொம்ப பசிக்குது. சாப்பிட்டு நாங்க பேசுறோம்.
மசாஜ் எப்படி இருந்தது?
மசாஜ் பயங்கரமா இருந்துச்சு தாங்க.
நீ தான் ஃபுல்லா வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்ட.
ஆமா, அரை நிர்வாணமா இருக்கும்போது யூடியூப் சென்சார் பண்ணிடுங்க. இவன் யாருன்னு தெரியும்ல, ஓகேனக்கலோட லோக்கல் கை தெரியும்ல.
அப்படியா?
ஆமா, இங்கதான் போட் ஓட்டிட்டு இருந்தான் ஒரு 10 வருஷமா.
என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அப்படியா? சொல்லவே இல்ல.
ஆமாங்க ஆமாங்க, எல்லாம் பின்னாடி இருக்கிறதெல்லாம் நம்ம போட்டு தாங்க. அப்படியே கொஞ்சம் காமிங்க பின்னாடி, இதெல்லாம் நம்மளுக்கு தான்.
ஓ, இது உங்களுக்கு தானா?
இந்த காடுமே இவன் தான்.
எல்லாம் நம்மளுக்கு தான்.
அப்படியா?
ஆமா,
காடு வந்து கவர்மெண்ட்டுங்கிறது.
கம்பெனி வச்சிருப்பாரு போல, போட் கம்பெனி.
போட் கம்பெனி 2 கம்பெனி இருக்குங்க.
அப்படியா?
ஆமா,
நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுவான், அது மட்டும் பண்ணுவான்.
இவன் வந்து ஒன் ஆஃப் the
சரி, ஒகேனக்கல்லோட ஹிஸ்டரி சொல்லு. நீ எப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த?
நான் ஒகேனக்கலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்தது நான் 3 இயர்ஸ் இருக்கும்போது இங்க வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வருவேன். என்னோட சொந்த ஊர் வந்து பக்கம் தான், இங்கே பெண்ணாகரம் தான். அடிக்கடி இங்கே வருவாங்க. இது மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் நிறையா வருவாங்க, வந்து ஒரு ஜாலி பண்ணிட்டு போவாங்க.
இங்க வந்து மசாஜ் எல்லாத்துக்கும் பையனுக்கு ஆள் தெரியுது.
மெயினாக
எதுவா இருந்தாலும் இவனை கான்டாக்ட் பண்ணலாம்.
எதுவாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்க.
ஃப்ரீயாவே பண்ணி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்க. இங்கே வந்தால் ஃப்ரீயா மசாஜ், சாப்பாடு எல்லாம் ஃப்ரீயாகவே போடுறோம்.
ம் நானும் இவனும் ஆக்சுவலாக காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு. நாங்களும் இன்னும் ஹாஸ்டலு. நானும் இவனும் ஒரே ரூம்ல இருந்து பல சேட்டைகள் பண்ணிட்டு இருந்தோம் அப்போலாம்.
அப்ப இருந்து இன்னும் உருப்படாம சுத்திட்டு இருக்கீங்க.
நான் உருப்பட்டேன், மச்சான் தான் இன்னும் உருப்படாம இருக்கிறான்.
இன்ன வரைக்கும் சேட்டைகள் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் சேட்டை பண்ணியாச்சு ஆல்ரெடி.
இவன் நெக்ஸ்ட் போய் ஃபிஷ் சாப்பிட்றோம். ஃபிஷ் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஃபிஷ் வந்துருச்சு, அக்கா எடுத்துட்டு வந்துட்டாங்க. அக்கா அப்படியே கொஞ்சம் கவர் பண்ணுங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க.
வாங்க.
அக்கா வேற திட்டுறாங்க, கோவமா இருக்காங்க.
உன்னை போய் அதுக்கு கோவம் திட்டுறேன். நான் 3 தொட்டு 30 ரூபாய். சுட சாப்பாடு.
சுட சுட மீன் குழம்பு சோறு, மீன் குழம்பு சுட சுட, சூப்பரா இருக்குங்க.
அக்கா தயிர் கேட்டேன், தயிர்.
சுட சுட மீன் குழம்பு, மீன்
ஃபிஷ் ஃப்ரை
ஃபிஷ் ஃப்ரை வந்து எடுத்துட்டு வராங்க.
மனமா இருக்காரு.
மம்மி
சாப்பாடு சாப்பிட ஆரம்பிப்போம்.
போடு போடு.
நல்லா பொன்னி அரிச்சு பல பல பலன்னு இருக்கு. இதுதான் குழம்பு வச்சிருப்பாங்க.
தலையா எனக்கு வேண்டாம்.
ஆமா, சாப்பிட மாட்டீங்களா?
நீங்க உங்க பிளேட்ல எல்லாம் போட்டுக்கோங்க, நான் எடுத்துக்கிறேன்.
அப்படின்னா மச்சான் உனக்கு
நீ எனக்கும் பெருசா பிடிக்காது. சரி போடு
ஏண்டா உன்னை நம்பி தானடா.
தலை
தமா. எனக்கு தெரியாதா உனக்கு? ஏன் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன் நானேன்னு சொல்லிட்டு தான் நீ தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்னு.
அது நாங்க
எனக்கு இந்த மாதிரி பீஸ் போட்டால் தான் நான் சாப்பிடுவேன்.
சரி ஓகே.
அது மாதிரி வந்து இதில் தான் வரும்.
சரி போடு.
ஏன்னா பிஸ்கட் எல்லாம் கிடைப்பாங்க.
ம்
அது வேண்டாம் விட்றா.
பரவாயில்ல, கீழே போடுறத வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி எடுத்து இப்படி தொடச்சு குருந்தா.
ஷார்ட்ஸா பாத்தியாடா? எதுக்கெல்லாம் நம்மள யூஸ் பண்ணுது பாத்தியா இல்லையா?
ஆரியன்,
ஆரியன் வேஸ்ட் பண்றதெல்லாம் குரு சாப்பிட்டுருவோம்.
ம்
அதுக்குதான் குருக்கு சாப்பாடு போட்டு வீட்டுல வச்சிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க வியூ எப்படி இருக்குன்னு, செம்மையா இருக்குல்ல.
எதுவுமே தெரியல.
இது வந்து நம்ம குருவோட ஃப்ரெண்ட் இருக்காருல்ல, இதோ சாரோட வீட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
ம் ம்
ஹாய்.
ஹாய் சொல்லுவாங்க.
இங்கிருந்து பார்த்தா ஃபுல் ஊரே தெரியுது. போலாமா?
ம்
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 ம் நல்லா மசாஜ போட்டுட்டு குளிச்சுட்டு மீன் நல்லா சாப்பிட்டுட்டு.
வறுத்து.
ஒரு தூக்கம் தான் மிஸ்ஸிங்க.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், என்னடா திடீர்னு hogenakkal ல சுத்திட்டு இருக்கோம் தானே பாக்குறீங்க. இன்னைக்கு எங்களை ஆக்சுவலா இந்த கோயிலுக்கு தான் இன்வைட் பண்ணியிருந்தாரு குருவோட ஃப்ரெண்டு. சரி அப்படியே இங்க வரப்போ hogenakkal பக்கம் தான். சரி அங்க போயிட்டு சில பல என்டர்டைன்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இங்க வந்துட்டோம்.
என்ன தங்கம்? மணி போய் அடிப்போம். குடுவியா?
முனீஸ்வரன் கோயில்னாவே உங்களுக்கு என்ன ஸ்பெஷல்னு தெரியும், கெடா வெட்டு தான். நாங்க அதை முடிச்சுட்டு தான் கிளம்பலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இவங்க லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டாங்க, நாங்க டின்னர் தான் சாப்பிட போறோம். இப்போ இந்த கோயில் பத்தி தெரியாம நான் இந்த வீடியோ முடிக்க முடியாதுல்ல, அதான் அந்த கோயிலை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் வந்து சொல்லுவாங்க. சொல்லுங்க. இவங்க சௌபாக்கியா, என்னோட ஃப்ரெண்டு, குருவோட ஃப்ரெண்டு உங்களுக்கு இன்ட்ரோ பண்ணல, மூர்த்தி அவரோட ஒய்ஃப்.
ஹாய், எனக்கும் இவங்க சொல்ற அளவுக்கு பெரிய பெரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் எதுவும் தெரியாது. இது வந்து முனியப்பன் கோயில், கொல்ல முனியப்பன் சொல்லுவாங்க இங்க. ஆக்சுவலி இந்த கோயில் வந்து ஒரு 10 வீடு சேர்ந்து கட்டின கோயில். அந்த 10 வீட்டுல வருஷம் வருஷம் சேர்ந்து முப்பூசைன்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மாசத்துல செய்வாங்க. சோ அதுதான் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து காலையில பூஜை எல்லாம் முடிஞ்சது, ஈவினிங் வந்து டான்ஸ். சோ எனக்கு தெரிஞ்ச
டான்ஸ்
டான்ஸா?
வேற என்ன சொல்றது,
இதுதான் ஹிஸ்டரி, ஆனா பெருசா சொல்லுவாங்க அப்படின்னு நினைச்சேன்.
யாரும்
ரொம்ப நேரமா நாங்க வந்து நிறைய பேர்கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணி இப்பதான் ஒரு ஹிஸ்டரிய வந்து கண்டுபிடிச்சோம். அதுவும் ரொம்ப ஷையா இருக்காங்க, யாருமே கேமரா முன்னாடி வரல. கடைசியா அக்கா தான் வந்து உட்கார்ந்தாங்க. இப்ப நான் ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன், இந்த கோயிலோட பிளாஷ்பேக்கு. என்னன்னா, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஆட்டு பட்டி போட்டிருக்காங்க. அப்ப அந்த பட்டிக்கு காவல் தெய்வமா வந்து முனீஸ்வரன் தானே, முனீஸ்வரனை வச்சிருக்காங்க.
முனீஸ்வரன். ஆமா.
அப்ப இருந்து வழிபட்டுட்டு வராங்க. அப்ப இனிஷியலா பெரிய கோயிலா கட்டல, சின்னதா வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்போ கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அப்ப ஆக்சிடென்டலா சாமியோட கை வந்து உடைஞ்சிருது, தவறுதலா.
ம் ம்
அப்போ அவருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருந்திருக்கு, நைட்டு தூக்கமே வரலையாம்.
ஆ
சோ ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கனால சாமியை ரெடி பண்ணி ஒரு பெரிய சிலையா வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தான் அவருக்கு வந்து பாசிட்டிவிட்டியாவும் இருந்திருக்கு, இங்க நிறைய நல்லதும் நடந்திருக்கு. கரெக்ட் தானே நான் சொல்றது?
ஆமாங்க. ஆ.
அதுக்கப்புறம் இவங்க வருஷம் வருஷம் தவறாம இந்த ஃபெஸ்டிவல் முனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணிட்டு இந்த ஃபெஸ்டிவல் நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு வரீங்க.
முனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணி ஆமாங்க.
வேற ஏதாச்சும் ஸ்பெஷலா இருக்குங்களா இந்த கோயில்ல?
வேற எதுவும் ஸ்பெஷல் இல்லை.
இல்லைங்க.
பூசை பண்ணி கிடாய் வெட்டி சாமி கும்பிட்றதா வருஷம் வருஷம் கிடாய் வெட்டி முப்பூசை போட்டு சாமி கும்பிட்றாங்க.
ஓ, வருஷம் வருஷம் கெடா வெட்டிடுவீங்க. சரி சரி, கெடா மட்டும் தான் வெட்டுவீங்க?
கிடா, பன்னி, கோழி எல்லாம் செய்வாங்க.
சரி சரிங்க.
முப்பூசை செய்யறது வருஷம்
ஓ, முப்பூசைனா 3 இது.
மூணு பொருள் போட்டு சாமி கும்பிடுறாங்க.
சரி, அதுக்குதான் எங்களையும் இன்வைட் பண்ணாங்க. இன்னைக்கு செம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், சூப்பரா இருந்தது கோயிலு. செம்ம டான்ஸ் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல டான்ஸ் ஆடி இன்னும் என்டர்டைன்மெண்ட் முடியவே இல்லை. நாங்க சரி டைம் ஆச்சு கிளம்பணுமேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதோட வேற எதுவும் இல்லைல்ல இன்ட்ரெஸ்டிங் இல்ல.
இல்ல இல்ல இல்ல,
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு வீடியோல சீக்கிரமா மீட் பண்ணலாம். Until then bye bye from Aryan family. Bye சொல்லுங்கக்கா.
பாய் பாய்.
பாய். இங்கிலீஷ் சொல்ல சொல்லு சொல்லுங்க.
எல்லாரும் பாய். பாய் பாய்.